ஒரு பையனை படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லி ஸ்கூலுக்கு அனுப்புனா அவன் ரெஸ்ட் எடுக்கிற டயத்துல அவனை கொண்டு போய் அந்த போல் போஸ்ட் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு தூய்மை பணி அது எந்த வேலையும் செய்யறது வந்து தப்புன்னு சொல்ல வரல.
தூய்மை பணி செய்ய வச்சிருக்காங்க, கிளீன் பண்ண வச்சிருக்காங்க எல்லாத்தையும்.
ஆனா அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸை யூஸ் பண்ணது தான் பெரிய தப்புன்னு சொல்றோம். ஸோ இந்த விஷயம்
ஏன்னா அது அவரோட ஏரியா தானே.
சரி, எனக்கு இன்னொன்னு ஃபைனலா எனக்கு ஒன்று இருக்கு. இதுல மன்னிப்பு கேட்டார் annamalai முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு, ஆனா மிரட்டப்பட்டாருன்னு சொல்றாங்க. எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான். லாஸ்ட் ஒரு 3 நாள்ல பாருங்க, தமிழ்நாட்டுல மீடியாவில் உள்ள எல்லாருக்குமே தெரியும், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ள போய் ஒரு பாம்பு இருக்குது, அந்த பசங்க போய் உட்காரானுங்க, சவுண்ட் வருது, ஜஸ்ட் மிஸ்ல உயிர் தப்புறானுங்க, திருப்பி போய் பாம்பை பிடிக்கிறாங்க.
ம்
அதே இன்னொரு ஸ்கூல்ல போய் பாத்தீங்கன்னா கள்ளிப்பால டேஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க கொண்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. இதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோட.
ம் ஆமா,
இன்னொன்னு, ஜோதிமணி அவங்க எங்க போனாங்க? திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு நடந்தப்போ ஒரு வேகமா ஒரு சவுண்ட் வந்தாங்க.
தொகுதி பங்கீடு நடக்கும்போது
என்ன நினைச்சிட்டு இருக்காரு, அவர் வீட்டுக்கு விருந்து சாப்பிட வந்து நினைச்சிட்டு இருக்காரு, என்ன சத்தம் யாரு கத்துனாருங்க அவர்? ஒரு 200 போலீஸ் உள்ள போயிட்டு அவர் அப்படியே எப்படின்னா ஒரு பெரிய தீவிரவாதி வந்து பிளைட் ஹைஜாக் பண்ணுவாங்கல்ல, அந்த டீம்ல உள்ள மாதிரி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம் ம் ம்
ஸோ அங்க என்ன ஒரு இதாகி போச்சுன்னா, மகாவிஷ்ணு அந்த குரலே சொல்ல முடியாம போயிருச்சு.
ம் நிதியமைச்சர் nirmalaseetharaman அவர்கள் மேடையில் இருக்கும்போது அன்னபூர்ணா ஓனரு கொஞ்சம் கிண்டல் கேலி பண்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிவிட்டாரு. அது பெரிய இஷ்யூ ஆகி திரும்ப வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் நீங்க வந்து நிதியமைச்சரை மன்னிப்பு கேளுங்கன்னு ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்த மாதிரி ஒரு பேச்சு ஓடுது. ஆனா அதை அவர் தான் சொல்லியிருந்திருக்கணும். ஆனா annamalai மன்னிப்பு கேட்டிருக்காரு அதுக்கு. இதை நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி பாக்குறீங்க?
சரி, ஆக்சுவலா நம்ம எப்படி பாக்குறோங்கிறது வந்துட்டு எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு. ஆக்சுவலா என்னன்னா, ஒரு விஷயத்த முடிச்சிட்டாங்க, இவர் மன்னிப்பு கேட்டாரு, அவங்க மன்னிப்பு கேட்கலன்னு சொன்னாங்க. மன்னிப்பு என்னைய தூண்டுறாங்கிறத யாரும் சொல்ல, நீங்களே ஃபர்ஸ்ட் கரெக்டா சொல்லிட்டீங்க. ஒண்ணு அவர் அன்னபூர்ணா ஓனர் சொல்லியிருக்கணும், இல்ல வானதி சொல்லியிருக்கணும், இல்ல நான் தான் கூப்பிட்டு போனேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கணும், இல்லைன்னா மத்திய நிதியமைச்சர் சொல்லியிருக்கணும். ஏன்னா அது ஒரு பிரைவேட் மீட்டிங்கு. இதுல வந்து annamalai வந்து அவர் மன்னிப்பு கேட்க வச்சதுக்காண்டி வந்து அவர் வந்து annamalai வந்து மன்னிப்பு கேட்கல. அந்த பிரைவேட் மீட்டிங்கோட வீடியோ வந்து வெளில டெலிகாஸ்ட் பண்ணாங்க, அதனாலதான் பண்ணாங்க.
ரிலீஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறதுனால அவர் சொல்லியிருந்தாரு.
இன்னொன்னு, அன்னபூர்ணா ஓனருமே என்ன தெளிவா என்ன சொல்லியிருக்காரு, கன்வே பண்ணிக்க நமக்கு கிடைச்ச தகவல் படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் என்னோட இன்டென்ஷன் வந்து கரெக்டான விஷயத்தை தான் கொண்டு போய் சேர்க்க போனேன், அது பாலிடிக்ஸா இந்த அளவுக்கு இவங்க எடுத்துட்டு போவாங்கன்னு தெரியல.
ம்
ஏன்னா இது இன்டோர் மீட்டிங்லேயே அவங்க பேசி முடிச்சிருக்கலாம். நிதியமைச்சர் சந்திக்க கூட வாய்ப்பு இருக்குது, நிறைய டைம் மீட் பண்ணியிருக்காங்க. வானதி அவங்க நிறைய தடவை உங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்ப சொல்லிருக்கலாம் மேடம் இந்த மாதிரி சொல்லிருக்காங்க. பட் அவுட்டோர்ல சொல்லி அது பப்ளிக் மீட்டிங்ல சொல்லல இஷ்யூ ஆயிருக்கு.
ம்
எனக்கு இதுல ரொம்ப சிம்பிளா எனக்கு இன்னொரு கொஸ்டின் மட்டும் இருக்குங்க. எனக்கு சமீபத்தில் மகாவிஷ்ணு மேட்டர் நடந்துச்சு, நீங்க நல்லா வாட்ச் பண்ணிருப்போம், நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ மகாவிஷ்ணு என்ன தப்பு பண்ணாருன்னு நினைச்சீங்க?
மகாவிஷ்ணு எந்த கிரைமும் பண்ணல. ஆனா ஒரு பெரிய கிரைம் பண்ணி ஒரு தீவிரவாதியை எப்படி கைது பண்ணியிருப்பாங்களோ அது மாதிரியான ஒரு ஆக்ஷன் தான், ஆக்ஷன் சீரீஸ் தான் இங்கே நடந்தது.
அவர் போனார். மகாவிஷ்ணு வந்து பண்றாங்க, அவங்க மேல எஃப்ஐஆர் கொடுக்குறாங்க, பதிவு பண்றாங்க. ஆனா அவர் ஒரு வீடியோ பண்ணாரு, அந்த வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணா அவங்க நல்ல விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
ம்
எனக்கு இன்னும் 3 மாசம் வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய விசா எல்லாம் இருக்குது, ஆனா நான் நேரா வர்றேன், ஏன்னா என்னைய பற்றி புகார் சொல்லியிருக்காங்க, அதுவும் அமைச்சரே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு பதில் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு.
ரொம்ப தன்மையா கேட்டுதான் வந்தாரு.
அதனால சென்னைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டிய நேரம் இருக்கு, நான் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வர்றேன், செய்தியாளர்களை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ என்ன எல்லாரும் என்ன நம்ம எல்லாம் இங்கே தமிழ்நாட்டை எப்படி காத்துட்டு இருந்தோம்னா ஒரு செய்தியாளர் சந்திச்சு ஒரு முக்கியமான விஷயங்களை சொல்ல போறான்னு காத்துட்டு இருந்தோம்.
அது இத்தனைக்கும் திமுகவை எதிர்த்து பேசுனது கூட கிடையாது மகாவிஷ்ணு.
கரெக்ட். அவர் இன்னும் திமுக நிறைய விஷயம்
ஒரு பள்ளி கல்வித்துறையில நடந்த ஒரு விஷயம். இங்க ஏற்கனவே மிரட்டிட்டாரு, என் ஏரியாக்குள்ள வந்து சும்மா விட மாட்டேன்னு சொல்லும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு ஏதோ நடக்க போகுது.
நடக்கும் போது அதுல வந்து நான் இதுதான் நான் சொல்ல வந்தேன். அவங்க வந்துட்டாங்க, பண்றாங்க. ஒரு 200 போலீஸ் உள்ள போயிட்டு அவர் அப்படியே எப்படின்னா ஒரு பெரிய தீவிரவாதி வந்து பிளைட் ஹைஜாக் பண்ணுவாங்கல்ல, அந்த டீம்ல உள்ள மாதிரி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
ஸோ அங்க என்ன ஒரு தேவை போச்சுன்னா மகாவிஷ்ணு குரலே சொல்ல முடியாம போயிடுச்சு.
ம்.
அவர் என்ன சொல்ல வந்தாருங்கிறத கேட்டிருக்கலாம்ல, அதுக்கு இடம் கொடுத்துருக்கலாம்ல.
ம். ஆமா.
நம்ம அமைச்சர் என்ன சொன்னாரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எப்படி டீல் பண்ணாருன்னு பாருங்க.
ம்.
இப்போ nirmalaseetharaman எப்படி டீல் பண்ணாருன்னு பாருங்க. ரெண்டு விஷயத்தையும் நீங்க கம்பேர் பண்ணுங்க. என் ஏரியாக்குள்ள நீ வந்துட்ட, அவர் சொன்னது துறை சொன்ன, என் சார்ந்த துறைக்குள்ள நீங்க வந்துட்டீங்க, இது தவறான விஷயம், அதுக்கான நான் பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அது ஓகே.
துறையை சொல்றாரு, பள்ளிக்கல்வித்துறையை சொல்றாரு. ம்.
என் ஏரியாக்குள்ள நீ வந்துட்ட, நீ சும்மா அந்த என்ன அது ஒரு ஸ்லாங்கா சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு கைது பண்ணி உள்ள போயிட்டாரு. ஏன்னா தீர்ப்பு சொல்ல வேண்டியது நீதிமன்றம் தான், இது சரியா தவறான்னு சொல்ல வேண்டியது.
ம்.
இந்த இடத்துல பாருங்க, நிதியமைச்சர் நோக்கி கேள்வி எழுப்புறாங்க. அதே கூட்டத்துல வந்து நிதியமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஜனரஞ்சகமா பதில் சொன்னாங்க. மத்திய நிதியமைச்சர் பதில் சொல்றாங்க, முடிஞ்சிச்சு, அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சிச்சு, போறாங்க. மன்னிப்பு கேட்டதா சொல்லப்படுது.
ம்.
மன்னிப்பு கேட்ட வீடியோ வெளியானதுக்கு பதில் annamalai மன்னிப்பு கேட்டாங்க.
ஆமா.
இந்த விஷயம் இதோட சால்வ் ஆயிடுச்சுல. இந்த ரெண்டு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. மகாவிஷ்ணு விஷயத்துல திமுக அரசாங்கம் எப்படி நடந்துக்குச்சு, இந்த annapoornahotel உரிமையாளர் விஷயத்துல வந்து பாஜக எப்படி நடந்துக்கிட்டு.
ம்.
இப்போ எனக்கு இன்னொரு டவுட், இப்போ அன்னபூர்ணா ஹோட்டல்ல வந்து இடையில போய் ஒரு பள்ளம் தோன்றாங்க, அப்படி இல்ல அவங்களுக்கு சார்ந்ததுல ஜிஎஸ்டி சம்பந்தமா இனிமே வரப்போறது எதுவும் ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னா பாஜக பழி வாங்குதுன்னு அர்த்தம் சொல்லலாம்.
ஆ.
போறாங்க, பிரைவேட் வீடியோ வெளியே இருந்திருக்கு. இதை முடிஞ்சிச்சு.
இல்ல, நீங்க இப்படி எடுங்களே, நிதியமைச்சர் nirmalaseetharaman அவர்கள் மேடையில பேசுறாங்க, அதான் ஃபங்க்ஷன்.
ம்
அவங்க இடத்துல nirmalaseetharaman அவர்கள் இருந்த இடத்துல இப்ப இருக்கிற தமிழக நிதியமைச்சரையோ இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ முதல்வர் அவர்களையோ வச்சிருந்தோம்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்து அன்னபூர்ணி ஓனர் ப்ராப்ளம் இல்லாம இருந்திருப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வியை வெளில பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் கண்டிப்பா அது லாஜிக் இருக்குது.
அதைத்தான் நீங்க வந்து கொஞ்சம் மகாவிஷ்ணுவோடதையும் கொஞ்சம் கம்பேர் பண்ற மாதிரி உங்களோட கருத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம்
இப்ப எல்லாருமே அதான் கேட்டுட்டு இருக்காங்க, நடந்திருக்குமா அப்படிங்க.
ம்
கண்டிப்பா மகாவிஷ்ணு ஃபேஸ் பண்ண அதே ப்ராப்ளம அன்னபூர்ணா ஓனரும் ஃபேஸ் பண்ணியிருந்திருப்பாரு, அப்படியே அவங்க இடத்துல திமுக காரங்க இருந்திருந்தாங்கன்னா அப்படிங்கிறதும் வெளியில ஒரு டிபேட்டா போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா. ம் போயிட்டு இருக்கு.
ஆனா அதையும் தாண்டி பிஜேபி இதை ரொம்ப ஸ்மூத்தா முடிச்சிட்டாங்க அப்படிதான் நான் பாக்குறேன். அவருக்கு பெரிய இத்தனைக்கும் அவர் கொஞ்சம் கிண்டல் பண்ற மாதிரி பேசியிருந்தார், ரைட்?
ம் அவர் ஒரு கிண்டல் பண்ற மாதிரி பேசுறாங்க.
கொஞ்சம் கிண்டல் பண்ற மாதிரி தான் பேசியிருந்தாரு.
ம்
இனிப்புக்கு ஒரு வரி, காரத்துக்கு ஒரு வரி, கம்ப்யூட்டர் ஸ்தம்பிச்சு போகுது அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி தான் பேசியிருந்தாரு.
ம் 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 ம்
ஆனா அதை வந்து பிஜேபி ஒரு பெரிய விஷயமா எடுக்காம கொஞ்சம் ஸ்மூத்தா ஒரு 3 பேர் உட்காந்து ஒரு ரூம்ல உட்காந்து முடிக்கிறவங்க முடிச்சிட்டாங்க.
ம் ம்
இந்த விஷயத்துல ஜோதிமணி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
ம் நம்ம பார்த்துட்டு இருக்கையில எனக்கும் அதான் தோணுச்சு. நம்ம டிவி பார்த்துட்டு இருந்தோம், ஃபிளாஷ் நியூஸ் பார்த்துட்டு இருந்தோம். அவங்க வந்துட்டு மிரட்டப்பட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆக்சுவலா மிரட்டப்பட்டாங்கிறத யார் சொல்லணும்?
அவர் சொல்லியிருக்கணும், உரிமையாளர் சொல்லியிருந்திருக்கணும், அன்னபூர்ணி ஓனர் சொல்லியிருந்திருக்கணும்.
அவர் வெளில வந்து சொல்லியிருக்கணும், வெளில வந்து சொல்லியிருக்கணும், ஏன்னா மிரட்டப்பட்டேன், ஏன்னா மிரட்டப்பட்டு வற்புறுத்தப்பட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பா ஓகே, அதுல மிரட்டப்பட்டிருக்காரு அப்படின்னு அர்த்தம்.
ம் ம்
எனக்கு இதே நேரத்தில் ஜோதிமணி அவங்க கிட்ட ஒரு கேள்வி இருக்குது.
ம்
ஜோதிமணி அவங்க எங்க போனாங்க? திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு நடந்தப்போ ஒரு வேகமா ஒரு சவுண்டு வந்தாங்க.
தொகுதி பங்கீடு நடக்கும்போது
என்ன நினைச்சிட்டு இருக்காரு? அவர் வீட்டுக்கு விருந்து சாப்பிட வந்து நினைச்சிட்டு இருக்காரு. என்ன சத்தம் நினைச்சாரு? யாரு கத்துனாருங்க? அவரு
உள்ளுக்குள்ள மிரட்டப்பட்டு இருந்திருப்பாங்க போல.
மிரட்டப்பட்டிருப்பாங்களா? நம்ம ஜோதிமணி அவங்கள்ட்ட கேட்கலாம்.
ம் ம்
அங்கே நீங்க செந்தில் பாலாஜி அவங்களோட சண்டை போட்டு, அதாவது வாக்குவாதமாய் தான் நீங்க நினைச்சது நடக்கலன்னு வந்துறீங்க. அங்கே மிரட்டப்பட்டதுன்னு சொன்னீங்க.
ம்
உங்க கட்சி சார்பில் எதுவும் நடவடிக்கை எடுத்தீங்களா? எனக்கு இந்த இடம் வேணாம், எனக்கு சீட்டு வேணாம், நாங்க கூட்டணியிலே இருக்க மாட்டோம் ஏதாச்சும் சொன்னாரா அவரு? இது ஒரு கான்வர்சேஷன் முடிஞ்சுச்சு.
இந்த சார் நம்ம திமுக காங்கிரஸ் எடுத்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட அது ரொம்ப பல வருஷங்களாவே இந்த மிரட்டல், இந்த மன்னிப்பு, இது ரெண்டு கட்சிக்கும் நிறைய நடந்திருக்கு.
ம் ம் ம்
கலைஞர் இருக்கும் போது நடந்திருக்கு, காங்கிரஸ் தலைவர் ஞானதேசிகள் இருக்கும் போது நடந்திருக்கு.
ம்
அதனால இப்ப இந்த இஷ்யூ வந்து nirmalaseetharaman அவர்கள் அவரை விமர்சித்த அன்னபூர்ணி ஓனர், அதுதான் டாபிக்.
ம் ம்
அதை எவ்வளவு தூரம் டிபேட் பண்ண முடியுமோ அதை டிபேட் பண்றாங்க.
ஸோ எனக்கு இதே டயத்துல இன்னொரு கேள்வி இருக்கு. நம்ம முதல்வர் போயிட்டு வர்றாருல, இப்போ யூஎஸ் போயிட்டு இருக்காரு, ரிட்டர்ன் வர போறாருன்னு நினைக்கிறேன், குயிக்காக வர்றாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
என்ன முதலீடு எடுத்தாங்கன்னு இங்க உள்ள பத்திரிகையாளர்கள் யாராச்சும் அவர் வருவார்ல.
ம்
ஸோ போன இடம் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்ல இல்லாம இந்த மாதிரி இஷ்யூ நடந்திருக்கு.
ம்
நீங்க போன டயத்துல பள்ளி கல்வித்துறையில இப்படி ஒரு இஷ்யூ நடந்திருக்கு, அதுக்கப்புறம் இங்க கிரைம்ஸ் நடக்குது, அதிமுக கூட போராட்டம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, பல இடங்கள்ல பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
ம்
திமுக இப்ப இருக்கிற பல பேர் வந்து பாஜக பல பேர் விமர்சனம் பண்றாங்க. இதெல்லாம் பத்திரிகையில போய் கொஸ்டினா வந்து முதலமைச்சர்கிட்ட கேட்டு அவரும் மத்திய நிதியமைச்சர் nirmalaseetharaman எப்படி பதில் கொடுத்தாங்க, இதை ஒரு 3 நிமிஷம் பிரஸ் மீட் கொடுத்தாங்க பாத்தீங்களா.
ம் ம் ம்
இது போல கலந்து ஆலோசிக்கிறோம், அதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்கு, அமைச்சரை உட்காரோம், மாநிலங்களோட கலந்து ஆலோசிக்கிறோம், எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அதை குறைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெளிவா ஒரு விளக்கத்தை வந்து அமெரிக்கா போனார்ல டே 1ல இருந்து டே இன்னைக்கு வரைக்கும் என்னென்ன முதலீடுகள்லாம் பண்ணீங்க அப்படி ஒரு ஆப்ஷன் சொல்லலாம்.
ம் இது மாதிரி கொடுக்க சொல்றீங்களா முதல்ல? ம் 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 அது வந்து திமுக ஆரம்பத்துல இருந்து ஒரு பிரச்சனையா தான் இருக்கு.
அப்படி சொன்னாருன்னா
இங்கேன்னு இல்லை, இப்ப நீங்க சொன்ன யூஎஸ் மட்டும் கிடையாது, துபாய் போயிட்டு வரும்போதும் சரி, ஸ்பெயின் போயிட்டு வரும்போதும் சரி, அது மாதிரியான எந்த ஒரு தகவலையும் ரொம்ப டீட்டெயில்டா எவ்வளோ ஈர்த்தோம், எவ்வளோ எம்ஓ சைன் பண்ணணும் மட்டும் சொல்லுவாங்க. எவ்வளோ உள்ள வந்திருக்குன்னு இது வரைக்கும் எந்த ஒரு வெள்ளை அறிக்கையும் கொடுக்கல.
எந்த ஒரு சொல்லல. எனக்கு இன்னொரு இது, நான் சமூக வலைதளங்களில் இது கிண்டலாகவும் இந்த பதிவை பார்த்திருப்பேன், நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஜெகத் ரட்சகன் அவருக்கு அமலாக்கத்துறை விதிச்ச ஃபைன் பார்த்திருப்பீங்க.
ம் அந்த 900 கோடி ஃபைனு. ம்
அமெரிக்காவில் வந்து 500 கோடிக்கு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல பிளாஷ் நியூஸ்.
ம் இதே.
என்னங்க, அந்த திமுக சேர்ந்த ஒரு அமைச்சருக்கு ஃபைன் மட்டும் 900 கோடி இருக்கையில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் 500 கோர்ஸ்ங்கிறது பெரிய விஷயமா?
எனக்கு என்னைய மாதிரி ஆட்கள் எப்படி ஒரு கம்பெனில
இன்ஃபேக்ட் அந்த ஃபைனை பத்தி இப்போ வரைக்கும் டிஎம்கே தலைவர்கள் யாருமே பேசல.
அதை பத்தி பேசல. இன்னொன்னு என்னோட மாதிரி ஒருத்தர், அவர் 900 கோடி ஃபைன் கட்டுறாருன்னா அவர்கிட்ட எந்த அளவுக்கு நிதி இருந்திருக்கணும், அதுக்கு எதுக்கு ஃபைன் பண்றாங்க? இவ்வளவு தூரம் யூஎஸ் அப்படி இப்படின்னு சுத்தினதுக்கு பதிலாக இங்க இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ரவுண்டு போயிட்டு அவங்க மூலமா இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்திருந்தா இதை விட அதிகமா கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு
எம்ஓஇ எல்லாம் வர்ற எல்லா முதல்வர்களுமே எம்ஓஇ சைன் பண்ணுவாங்க சார். வெளில போயிட்டு வெளிநாடுகள்ல போயிட்டு 6000 கோடி 10,000 கோடி 1,00,000 கோடி கூட சைன் பண்ணுவாங்க. ஆனா அது எல்லாமே வரணுமா அப்படிங்கிறது வந்து கிடையாது, அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது.
இருக்குது.
ஆனா இது வரைக்கும் அப்படி எந்த ஒரு முதலீடும் உள்ள வரலங்கிறது தான் உண்மை. இது வரைக்கும் எந்த ஒரு வெள்ளரிக்கவும் கொடுக்கவும் இல்லை
ஸோ அஸ் யூசுவல் இது வந்து அரசியல் ஆக்கப்பட்டிருக்கு. அவர் கேட்டது வந்து இதுல பலிகடா ஆக்கப்படுறது வந்து அவரோட
சார். இதுல வந்து அவர் ஒரு பிளானோட தான் வந்தாரு. ஏன் பிளானோட வந்தாரு நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு அன்னபூர்ணி அவ்வளோ பெரிய ஒரு ஹோட்டலோட ஓனரா இருக்கீங்க, அது ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹோட்டலு. நீங்க மத்திய நிதியமைச்சர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க, அப்போ உங்களுக்கு கொஞ்சமாச்சும் புரிதலோட நீங்க கேட்டிருந்திருக்கணும் அப்படிங்கிறத என்னோட கேள்வி.
நம்மளும் போயிருக்கோம்.
ஆமா,
ஏசி உள்ள ஒரு
சும்மா அவர் வந்து பக்கத்துல இப்ப இருக்கிற 4 ஹோட்டல் ஓனர்ஸோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணல இந்த மாதிரியான கொஸ்டினை வைக்கிறதுக்கு. சென்ட்ரல் பினான்ஸ் மினிஸ்டரோட பேசுறீங்க, அப்போ அவர்கிட்ட போயிட்டு ஒரு தெளிவான கொஸ்டினை கேட்டிருந்திருக்கணும். எப்படி கேட்டிருந்திருக்கணும்? சார் மேடம், என்ன மேடம் ஜிஎஸ்டி இவ்வளோ இருக்கு, எங்களுக்கு இதை கம்மி பண்ணி கொடுங்க, அப்ப அந்த மாதிரி ஏதாவது கேட்டிருந்தாங்கன்னா அது வேற. ஆனா அவர் என்ன சொல்றாரு, போய் பண்ணுக்கு 5% வரி போடுறீங்க, ஜாமுக்கு 12% வரி போடுறீங்க, இது எல்லாத்தையும் ஒரு வரியா போடுங்க அப்படிங்கிறாரு. எப்படி போட முடியும்? இது சாதாரண ஒரு புரிதல் இருக்கிறவங்க அந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. அவரோட கடையில் அவர் ஒழுங்கா பண்றாரா என்ன? போகும்போது ஜெனரல் ஹால் இருக்கும், ஏசி இல்லாத ஹால், அங்க ஒரு இட்லி 10-15 ரூபாய்க்கு விற்பாரு.
அங்கே ஒரு பிரைஸ் இருக்கும். ஸோ ஏசி
இதே ஏசி பக்கத்துல ஏசி இருக்கு, உள்ள போனீங்கன்னா ஒரு இட்லி 20-25 ரூபாப்பா அப்படிங்கிறாரு. அப்ப அங்கேயே மாறுதுல. அப்பெல்லாம் அந்த அவரோட கம்ப்யூட்டர் ஸ்தம்பிக்கலையா? இந்த கேள்வி அவர் மேல வருது.
இல்ல, அதான் குவாண்டம் கம்ப்யூட்டர் அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கப்போ கம்ப்யூட்டர் ஒரு பில்டிங்ல சந்திக்கிறது ஓகே, அவர் ஜனரஞ்சகமா பேசணும்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்க. பட் அவங்க பேசுனதுல ஃபேக்ட் இல்ல, அந்த ஃபேக்ட்டுக்கு பதில் கொடுத்திருக்காங்க.
ஃபேக்ட் இல்ல.
அதனால அவரே மனம் தெரிஞ்சு மன்னிப்பு கேட்டிருப்பார் நம்ம நினைக்கிறோம்.
இங்க இஷ்யூ எதுவா இருந்திருந்திருக்கணும் அப்படின்னா, அவர் கேட்ட கேள்வி சரியான கேள்வியாங்கிறதுல மட்டும்தான் டிபேட்டாவும் இஷ்யூவாகவும் இருந்திருக்கணும். இனிப்புக்கு ஒரு டாக்ஸ், காரத்துக்கு ஒரு டாக்ஸ், இதை டிபேட் பண்ணி மக்களுக்கு ஒரு தெளிவான இந்த வரியை பத்தின புரிதலை கொடுத்துருந்துருக்கணும்.
இல்ல, இதுல எனக்கு இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, சோசியல் மீடியால வருது அதிகமா ஹைலைட் ஆகுறது வந்து என்னன்னா, மிரட்டி மடிய வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. அதுக்கு சாத்தியம் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சான்ஸ் இல்லை சார். அப்படி மிரட்டணும் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க திமுக இங்க வந்து பல பேர் திமுகவை எதிர்த்து பேசுவாங்க, சடனா ட்வீட் போட்டுருந்தா டெலிட் பண்ணிட்டு போயிருவாங்க, இல்லைன்னா ஆப்ஸ்காண்ட் ஆயிருவாங்க. அது மாதிரி சம்பவம் நடக்குதுல. அது மாதிரியான சம்பவங்களை பிஜேபி பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவங்க சென்ட்ரல் மினிஸ்டர் அவங்க மிரட்டுறங்கிறது அது வேற மாதிரி கூட அந்த விஷயத்தை டீல் பண்ணி கொண்டு போயிருந்திருக்கலாம். 3 பேர் ஒரு 4 செவத்துக்குள்ள வச்சு ஸ்மூத்தா முடிச்சிட்டாங்க.
ஸோ அந்த வீடியோ பப்ளிஷ் ஆனதுக்கு தான் annamalai வந்து
வீடியோ பப்ளிஷ் ஆனதுக்கு annamalai மன்னிப்பு கேட்டிருந்திருக்காரு.
அது இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி திமுக நாளைக்கு இதே மாதிரி ஒரு இஷ்யூ வந்தா அந்த கட்சியோட தலைவர்களை வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னா இதே அளவுல முடியும்னு நினைக்கலாமா?
மன்னிப்பு கேட்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப வரைக்கும் அது மாதிரியான ஒரு சம்பவத்தை நம்ம பார்த்தது இல்லை சார்.
பார்த்தது இல்ல.
அதனால நம்ம அதை பத்தி அதை நம்ம சொல்லவும் முடியாது.
சரி, எனக்கு இன்னொன்னு ஃபைனலா எனக்கு ஒன்று இருக்கு. இதுல மன்னிப்பு கேட்டார், annamalai முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு, ஆனா மிரட்டப்பட்டாருன்னு சொல்றாங்க. எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான். லாஸ்ட் ஒரு 3 நாள்ல பாருங்க, தமிழ்நாட்டுல மீடியால உள்ள எல்லாருக்குமே தெரியும், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ள போய் ஒரு பாம்பு இருக்குது, அந்த பசங்க போய் உட்காரானுங்க, சவுண்ட் வருது, செஸ்ட் மிஸ்ல உயிர் தப்புறானுங்க, திருப்பி போய் பாம்பை பிடிக்கிறாங்க.
ம்
அதே இன்னொரு ஸ்கூல்ல போய் பாத்தீங்கன்னா கள்ளிப்பால டேஸ்ட் பண்ணியிருக்கானுங்க, அவங்க கொண்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. இதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோட.
ம் ஆமா,
இன்னொன்னு, நம்ம அமைச்சர் வந்து விளையாட்டு போட்டியை தொடங்கி வைக்க போனார், அது எல்லாரும் பார்த்துருப்போம் சிவகங்கையில.
இது கூட ஆன்மீகம் தான், இது உயிர் சம்பந்தப்பட்டது.
இதுல கரெக்டா நீங்க சொல்ற மாதிரி ஆண்மை பண்றாங்க போறாங்க, அவங்க போய் பணியாளர் அவங்க அம்மா அப்பா எப்படி வேலைக்கு அனுப்பிச்சிருப்பாங்க நினைச்சு பாருங்க. ஒரு பையனை படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லி ஸ்கூலுக்கு அனுப்புனா அவன் ரெஸ்ட் எடுக்கிற டயத்துல அவனை கொண்டு போய் அந்த போல் போஸ்ட் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு தூய்மை பணி, அது எந்த வேலையும் செய்யறது வந்து தப்புன்னு சொல்ல வரல, ஆனா அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸை யூஸ் பண்ணது தான் பெரிய தப்புன்னு சொல்றோம்.
தூய்மை பணி செய்ய வச்சிருக்காங்க, கிளீன் பண்ண வச்சிருக்காங்க எல்லாத்தையும்.
ஸோ இந்த
ஏன்னா அது அவரோட ஏரியா தானே.
விஷயத்துக்கு என்ன பண்ணிருக்கணும், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மன்னிப்பு கேட்டிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு ஸ்கூலுக்குள்ள ஒரு பாம்பு வருது, அது இதே பிரைவேட் ஸ்கூல்ல நடந்திருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அதோட கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ள பாம்பு வருது,
மெயினா உதயநிதி வருகை.
அதுக்கு பாருங்க விளையாட்டுத்துறை இது பண்ணிட்டு இருக்காங்க.
உதயநிதி என்னைய கேட்டிருந்தா இந்த விஷயத்துக்கு உதயநிதியும் கண்டிப்பா, ஏன்னா விளையாட்டுத்துறை அமைச்சர் அவரு, அவரும் பேசியிருந்திருக்கணும், அமைச்சரும் இதை பத்தி பேசியிருந்திருக்கணும்.
கண்டிப்பா இதுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டியது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் பண்ணிருக்கணும், உதயநிதி ஸ்டாலினும் மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஆனா இது வரைக்கும் அவங்க இது பெருந்தன்மையா
குறைஞ்சது சார் மன்னிப்பு கூட விடுங்க சார், குறைஞ்சது அந்த மாணவர்களை கொண்டு வந்து வேலை செய்யப்பட்ட அதிகாரிகள் மீது கண்டிப்பா நடவடிக்கை எடுத்திருந்திருக்கணும்.
நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா?
அதை கூட பண்ணல.
நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஸோ இதே மாதிரி தொடர் கதையா வருது. இன்னைக்கு நீங்க நியூஸ் பேப்பர், நாளைக்கு நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்க, அரசு பள்ளியில ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு கள்ளிப்பால டேஸ்ட் பண்ற அளவுக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் போறாங்க, வெளில போறாங்கன்னா அப்ப அங்க ஆசிரியர் இல்ல, ஏன் கட்டுக்காப்பு இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம்
ஒரு கவர்மெண்ட்ல கை கட்டுற அளவுக்கு.
அது மட்டுமா சார் நடக்குது? நிறைய போக மாட்டாங்க சார்.